அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் தலைப்புச் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். உலகின் தலைப்புச் செய்திகளில் பல்வேறுபட்ட நாடுகளின் செய்திகள் மட்டுமல்ல, இஸ்ரேலில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அசம்பாவிதம் குறித்தும் மிக முக்கியமான தகவல்கள் அடங்கியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இன்று உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களின் தொகுப்பாக இந்த இன்றைய தலைப்புச் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். செய்திகளுக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு பழமொழி சொல்வார்கள் தமிழிலே, அரசன் ஆண்டு கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். இது பலரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். ஒருவன் தன்னுடைய வல்லமையினால் வலிமையினால் தனக்கு இருக்கக்கூடிய பலத்தை பயன்படுத்தி தன்னை விட பலம் குன்றியவர்களை அல்லது தன்னை விட வலிமை குறைந்தவர்களை மிகப்பெரிய அளவில் தாக்குகின்ற பொழுது, அவர்களை அடக்கி ஒடுக்குகின்ற பொழுது, அவர்களை மிக பெரிய அளவில் அழித்தொழிக்கும் பொழுது பலரும் நினைப்பார்கள், இந்த கொடூரமான குற்றங்களை செய்பவனை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த உலகிலே யாரும் கிடையாதா? இப்படியான கொடூரங்களை எல்லாம் இவன் எந்த விதமான ஒரு எதிர்ப்புமின்றி செய்து கொண்டிருக்கின்றானே, இவனுக்கு இந்த இயற்கையும் ஒத்துழைக்கின்றதா? இவனை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த கொடுமையான செயல்களை அட்டூழியங்களை நிறுத்துவதற்கு யாரும் இல்லையா என பலரும் நினைப்பார்கள். அப்போதுதான் இந்த இயற்கையின் உடைய நியதி, இயற்கையினுடைய படைப்பு கொள்கை என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய விடயத்தில் பல அதிசயங்களை இயற்கை நிகழ்த்தும். அதுபோன்ற ஒரு விடயம்தான் தற்போது இஸ்ரேலில் நடைபெற்றிருக்கின்றது. இது வெறும் ஆரம்ப எச்சரிக்கை தான் என்பதை இஸ்ரேல் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாவிட்டால் அவர்கள் இந்த இயற்கையினால் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கப் போகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. அந்த செய்திகளுக்கு சொல்வதற்கு முன்பாக நாங்கள் இன்றைய ஏனைய நாடுகளின் செய்திகளுக்கு செல்லலாம். முதலில் இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் கண்டிருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவுடனான வரி பேச்சுவார்த்தை நல்ல முறையில் நடைபெற்று வருகின்றது எனவும், விரைவில் இந்தியாவும் அமெரிக்காவும் வர்த்தக வரி விடயங்கள் தொடர்பாக ஒரு ஒப்பந்தத்தை எட்ட இருக்கின்றோம் என்ற செய்தியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்றார். ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் பல்வேறுபட்ட நாடுகள் மீது மிகப்பெரிய அளவில் வரி விதித்தார். பின்னர் உலகம் முழுவதும் எதிர்ப்பு. ட்ரம்பினுடைய வரி கொள்கைகள் அமெரிக்காவையே மிகப்பெரிய அளவில் மீண்டும் தாக்கியிருந்தன. அதனை கருத்தில் கொண்டு அவர் சீனாவை தவிர அனைத்து நாடுகளுக்குமான வரியை தொண்ணூறு நாட்களுக்கு நீக்கியிருந்தார். பழைய மாதிரியே செயற்படலாம் என. இந்த நிலையில் வரி தொடர்பாக இந்தியா முதலில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நாடு என்று அமெரிக்கா கூறி வந்த சூழ்நிலையில் வரி பேச்சுவார்த்தை இந்தியாவுடன் சுமூகமாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் மிக விரைவில் இந்தியா அமெரிக்கா இடையில் ஒரு ஒப்பந்தம் கச்சாத்திடப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். அதேபோல தொண்ணூறு நாள் வரி இடைநிறுத்தத்தின் போது ஆப்பிரிக்காவுக்கு சென்று ஆப்பிரிக்க அதிகாரிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்த நான் திட்டமிட்டுள்ளேன். அதே போல பல்வேறுபட்ட நாடுகளுக்காக நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் நான் திட்டம் வைத்திருக்கின்றேன் என ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளே முதலில் பெரிய இருமாப்புடன் ஆணவத்துடன் சென்று உலக நாடுகளை மிரட்டுவது, பின்னர் அவர்கள் ட்ரம்பினுடைய மிரட்டல்களுக்கும் ட்ரம்பினுடைய வெற்று கூச்சல்களுக்கும் அடிபணியாது விட்டால் அந்த நாடுகளுடன் சமாதானமாக செல்வது. இதைத்தான் அவர் பல்வேறுபட்ட நாடுகளிடம் கடைபிடிக்கின்றார். அந்த வகையில் தான் இந்தியாவை அடுத்து பல நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதான பேச்சுக்களை ட்ரம்ப் எடுத்திருக்கின்றார். அடுத்து ஸ்வீடனில் மக்கள் மீது கொடூரமாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள், பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஸ்வீடன் நாட்டின் சாலையில் சென்ற மக்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தப்பட்டது. உப்சல்லா நகரத்தின் சதுக்கத்தின் அருகில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் யார் இந்த தாக்குதலை நடத்தினார் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் சரமாரியாக பிஸ்டல் ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு வேகமாக வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் மூன்று பேர் கொல்லப்பட்டு பலர் படுகாயமடைந்த விடயம் தொடர்பாக அந்நாட்டு பாதுகாப்பு படை விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்போது அதை நடத்தியிருப்பது ஒரு பதினாறு வயதுடைய சிறுவன் என்பதை அவர்கள் இனங்கண்டிருக்கின்றார்கள். அந்த சிறுவனை கைது செய்திருப்பதாக இராணுவம் அறிவித்திருக்கின்றது. தற்போது ஸ்வீடன் நாட்டில் குற்றவாளி கும்பல்களின் நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதாக கூறப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வரையறைகளின்படி அந்நாட்டில் துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் அனைவரும் கட்டாயம் உரிமை பெற வேண்டும். ஆனால் உரிமமின்றி பலர் துப்பாக்கிகளை கருப்பு சந்தையில் கொள்வனவு செய்திருப்பதால் இப்படியான சம்பவங்கள் நடைபெறுவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த பிப்ரவரி மாதமும் ஸ்வீடனின் ஒரிப்ரோ நகரில் செயற்பட்டு வந்த கல்வி நிறுவனத்தில் நடத்தப்பட்ட கண்மூடித்தனமான தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டு இருபது பேர் வரை காயமடைந்த சூழ்நிலையில் இரண்டு மாதங்கள் முடிவடைவதற்குள் மீண்டும் ஒரு பெரிய தாக்குதல் அங்கே துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையிலான அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பிலான பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று வருவதாக இரண்டு தரப்புமே தெரிவித்திருந்தார்கள். ஈரானுடைய அப்பாஸ் அரக்ஷியாக இருக்கலாம், அமெரிக்கா சார்பில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட விட்காஃபாக இருக்கலாம். மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுவிட்டன. ஓமானில் இரண்டு பேச்சுவார்த்தைகள், இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் ஒரு பேச்சுவார்த்தை என மூன்று கட்டங்கள் முடிந்த சூழ்நிலையில் நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை விரைவில் ரோமில் இத்தாலியினுடைய தலைநகரில் நடைபெறும் என்பதை தற்போது ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தைக்கும் வழக்கம் போன்று ஓமான் மத்தியஸ்தம் செய்கின்றது. இரண்டு முறை பேச்சுவார்த்தை மஸ்கட்டில் நடைபெற்ற நிலையில் ரோமில் ஒரு முறை நடைபெற்றது. மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அடுத்த சனிக்கிழமை நடைபெறும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதற்கு முன்பாக வெள்ளிக்கிழமை ஈரானினுடைய முக்கியஸ்தர்கள் பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்துடன் ஆலோசனை நடத்த இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தில் தமக்கு உதவும்படி ஈரான் ரஷ்யாவிடம் உதவி கேட்டிருந்த சூழ்நிலையில் ரஷ்யாவும் முழு அளவிலான ஈடுபாட்டுடன் இந்த ஒப்பந்தம் குறித்து கரிசனை செலுத்தி வருகின்றார்கள் அல்லது கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஈரான் அமெரிக்கா இடையில் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்துவது ஏற்படுவது உலக மக்கள் அனைவருக்குமே ஒரு நிம்மதியான விடயமாக இருந்தாலும் இஸ்ரேல் மட்டும் இதில் மிகப்பெரிய அளவில் சினமடைந்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான் அமெரிக்கா இடையில் ஏற்படக்கூடிய ஒப்பந்தம் ஒற்றுமை என்பது இஸ்ரேலின் உடைய சதி நடவடிக்கைகளுக்கு, அரசியலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் இந்த ஒப்பந்தத்தை குழப்புவதற்கு என்ன நடவடிக்கைகளெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் இஸ்ரேல் செய்து வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் அந்த சதியை செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலில் இயற்கை மிகப்பெரிய காட்டுத்தீ ஏற்படுத்தியிருக்கின்றது. அது குறித்த அடுத்த செய்திகளில் நாங்கள் பார்ப்போம். அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையில் உச்சக்கட்ட போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்திய இராணுவத்தினர் பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்று தாக்குதல் நடத்தியிருப்பதான செய்திகளை இந்திய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எல்லை பகுதிகளிலும் பரவலாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. இந்தியாவினுடைய ரஃபேல் போர் விமானம் பாகிஸ்தானுக்குள் சென்றிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. அங்கு தாக்குதல் விமானம் மூலம் நடத்தப்பட்டதா இல்லையா என்பது குறித்த செய்திகள் வெளியாகவில்லை. பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காஷ்மீர் பிரதேசத்தில் அங்கிருக்கக்கூடிய தீவிரவாதிகளின் முகாம்கள் என்று சொல்லக்கூடிய பல பகுதிகளின் மீது தாங்கள் தாக்குதலை நடத்தியிருப்பதாக இந்திய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அது தொடர்பான வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்தியா பாகிஸ்தான் எல்லை மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்றமான சூழலாக காணப்படுகின்றது. எனவே இந்த போர் மேலும் நீடித்து மிகப்பெரிய போராக மாறாமல் இருக்க இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதலை கைவிட்டு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சவுதி அரேபியா ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். அட்டாரி வாகா எல்லை மூடப்பட்டிருப்பதால் இரு நாடுகளினுடைய குடிமக்களும் தாயகம் திரும்ப முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் நிறுத்தம் செய்வதற்கு, மத்தியஸ்தம் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். பேச்சுவார்த்தையினூடாக நீடித்த அமைதியை கொண்டு வர முடியும். இரண்டு நாட்டு மக்களின் நலனுக்காகவும் இந்த பிராந்தியத்தின் நலனுக்காகவும் இருவரும் போரை கைவிட்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சவுதி அரேபியா ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதே கோரிக்கையை நேற்றைய தினம் ஈரானும் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே இது பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படுமா அல்லது மிக பெரும் யுத்தமாக மாறுமா என்பதை இதில் இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் தான் தீர்மானிக்கப் போகின்றன. ஆனால் நிச்சயமாக ஒரு மோதல் இங்கு ஏற்பட்டால் அதனுடைய விளைவுகள் இந்தியா பாகிஸ்தான் கடந்து உலகம் முழுவதும் எதிரொலிக்கும் என்பதுதான் மிகப்பெரிய சிக்கல். ஏற்கனவே இஸ்ரேல் காசா போர், ரஷ்யா உக்ரைன் போர், ஈரான் அமெரிக்கா முருகல் என உலகமே ஒரு போர்க்களமாக மாறியிருக்கும் சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போரும் ஏற்பட்டால் அது மிகப்பெரிய அளவான சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்து காசாவில் நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் எட்டு குழந்தைகள், பன்னிரண்டு பெண்கள் உட்பட நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. கான்யூனிஸ் பகுதி, வடக்கு காசா பகுதி என பல்வேறுபட்ட பகுதிகளில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் கொடூரமான முறையில் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அடுத்து புடின் ஆதரவாளர் ஒருவர் பிரித்தானியாவுக்கு மூன்றாம் உலகப் போர் எச்சரிக்கை குறித்து வெளியிடப்பட்ட வீடியோ பதிவு மிகப்பெரிய அளவில் வைரலாகி இருக்கின்றது. குறிப்பாக கிரெம்லின் செய்தி தொடர்பாளர்கள் ரஷ்யாவுக்குள் முக்கியஸ்தர்களை கொல்வதற்காக பிரித்தானியா விநியோகிக்கும் வெடிபொருட்களையே உக்ரைன் பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியது மட்டுமல்ல, அதற்கான ஆதாரங்களையும் தங்களுடைய புலனாய்வு முகமை கண்டறிந்ததாக குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் புடினின் ஒரு தீவிர ஆதரவாளர்கள் அடுத்து பிரித்தானியர்கள் ரத்தம் சிந்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும், அவர்களுடைய முறை விரைவில் வந்துவிடும் என தெரிவித்திருந்தார். பிரித்தானியர்கள் ரத்தம் சிந்துவதற்கு நிச்சயமாக தயாராக வேண்டும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருப்பது மிகப்பெரிய அளவில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக பிரிட்டன் ஊடகங்களிலும் இந்த செய்திகள் முன்னிலைப்படுத்தப்பட்டன. ஏற்கனவே பிரித்தானிய பாதுகாப்பு அதிகாரிகள் ரஷ்ய ஜெனரல்கள் உட்பட மூத்த இராணுவ அதிகாரிகளின் கொலைகளை அரங்கேற்றுவதாக கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் குற்றம் சுமத்திய நிலையில் புடினுடைய ஆதரவாளர் வெளியிட்ட இந்த கருத்துக்களும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. அடுத்து மிக முக்கியமாக மத்திய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகள், குறிப்பாக ஜெருசலேம் பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலை இஸ்ரேல் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் சிறு தீப்பொறியாக இந்த காட்டுத்தீ ஆரம்பித்து மிக சுலபமான முறையில் அதை அணைத்து விடலாம் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் நிலைமை முற்றிலும் மாறியிருக்கின்றது. தீ கொழுந்து விட்டு எரிய தொடங்கி இருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய அதிகளவான வெப்பம், மிக கடுமையான காற்று சூழ்நிலை காரணமாக தீயை அணைக்க முடியாமல் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய தீயணைப்பு படையினர் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக டெல் அவிவ் ஜெருசலேம் நெடுஞ்சாலை மூடப்பட்டிருக்கின்றது. பல இடங்களிலிருந்து ஜெருசலேமை சுற்றி இருக்கக்கூடிய பன்னிரண்டு கிராமங்களிலிருந்து மக்கள் அவசரமாக வெளியேறி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக மத்திய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பிரதான இஸ்ரேலிய இராணுவ முகாம்கள் இரண்டை இந்த தீ சூழ்ந்திருக்கின்றது.
காசாவில் குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிக்கக்கூடிய இந்த ஐடிஎஃபின் பிரதான இராணுவ முகாம்களை இயற்கையாக ஏற்பட்ட காட்டுத்தீ சூழ்ந்து இருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அந்த வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. இராணுவ முகாம்களுக்குள் அவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தீ முற்றாக சுற்றி எரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஹெலிகாப்டர்கள், விமானங்கள் மூலம் அங்கிருப்பவர்களை மீட்பதற்காக விமானப்படையினர் மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவ்வளவு பெரிய தீயில் அவர்களை மீட்டுவிட முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. நூற்றுக்கணக்கானவர்கள் உள்ளே சிக்கியிருப்பதால் அவர்களுடைய உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலை காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, காசாவுக்கு போர் டேங்கிகளை அனுப்பக்கூடிய அல்லது சிறப்பு இராணுவ நடவடிக்கைக்கு இராணுவத்தை அனுப்பக்கூடிய கோலானி படைப்பிரிவின் உடைய ஒரு படைத்தளமும் இந்த காட்டுத்தீயில் சிக்கியிருக்கின்றது என்ற செய்திகள் வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. இது தொடர்பான பல வீடியோ பதிவுகளை நாங்கள் அகிலம் மீடியா எங்கள் வாட்ஸ்அப் குழுமத்தில் பதிவு செய்திருக்கின்றோம். எனவே ஜெருசலேம் நகரில் மட்டுமல்ல, பல இஸ்ரேலிய இராணுவ முகாம்களையும் இந்த தீ தொட்டிருக்கின்றது. தற்போது அது பெரும் தீப்பிழம்பாக மாறியிருக்கின்றமையால் இஸ்ரேல் முழுவதும் மிக கடுமையான புகைமூட்டம், கட்டமைப்புகள் சேதமடைந்திருக்கின்றன. நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. நெடுஞ்சாலைகளில் சென்றவர்கள் அவசர அவசரமாக அபாய ஒலி ஒலிக்கவிடப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினால் தங்களுடைய தீயணைப்பு படையினால் தங்களுடைய விமானப்படை விமானங்களினால் தீயை அணைக்க முடியாத சூழ்நிலையில் கிரீஸ் மற்றும் இத்தாலியில் இருந்து அவர்கள் விமானங்களை அவசரமாக கோரியிருக்கின்றார்கள். அவை காட்டு தீ அணைப்பதற்காக நாளை இஸ்ரேலுக்கு சைப்ரஸ், குரேஷியா, கிரீஸ் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளில் இருந்து உதவி விமானங்கள் வரலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த ஜெருசலேமில் குறிப்பாக இஸ்ரேலின் உடைய காட்டுத்தீ பற்றி எரியக்கூடிய பகுதிகளை பார்ப்போமாக இருந்தால், பாலஸ்தீனர்களுடைய நிலங்களாக இருந்து அல்குட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புனித பிரதேசத்தில் இஸ்ரேல் சட்டவிரோதமாக குடியேற்றிகளை பயன்படுத்தி எவ்வளவு பிரதேசத்தை ஆக்கிரமித்தார்களோ அந்த இடமெல்லாம் இன்று தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. சட்டவிரோதமாக வந்து பாலஸ்தீனர்களை அடித்து விரட்டி அவர்களுடைய நிலங்களை பிடுங்கிக் கொண்ட சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இன்று தீயை கண்டு அலறி அடித்து ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான விடயம். இது இயற்கையின் உடைய ஒரு அவலமான சூழ்நிலையில் நாங்கள் இதை சொல்ல விரும்பாவிட்டாலும் இதுதான் உண்மை நிலவரம். எந்த அல்குட்ஸை, எந்த ஜெருசலேமை, எந்த பகுதியை பாலஸ்தீனர்களுடைய தாயகத்தை அவர்கள் பறித்தெடுப்பதற்காக வந்து குடியேறினார்களோ அவர்களை இன்று தீ விரட்டி விரட்டி துரத்தி கொண்டிருக்கின்றது.
இந்த தீ எவ்வளவு தூரம் துரத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இஸ்ரேலிய இராணுவம், விமானப்படை, தரைப்படை அனைவரும் இந்த தீயை அணைப்பதற்கு மிகப்பெரிய அளவில் போராடி கொண்டிருக்கின்ற பொழுதும் தீயை அணைக்க முடியாத ஒரு சூழல் காணப்படுகின்றது. இஸ்ரேலின் உடைய மெமோரியல் டே என்று சொல்லக்கூடிய நினைவு தினம் நேற்றைய தினம் கொண்டாடப்பட்ட சூழலில் அந்த நினைவு தினம் பல இடங்களில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது, பல இடங்களில் சோபை இழந்திருக்கின்றது. இஸ்ரேல் நினைவு தினத்தை இயற்கை கூட அங்கீகரிக்கவில்லை என்பதைப் போல இந்த காட்டுத்தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் இது மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தலாம் என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அமெரிக்காவில் ஆரம்பித்த காட்டுத்தீ தற்போது இஸ்ரேலில் எரிந்து கொண்டிருக்கின்றது. இயற்கை ஏதோ சொல்ல வருகின்றது. அதை அவர்கள் இப்போதாவது உணராவிட்டால் இயற்கையின் உடைய அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் மிக கடுமையானதாக, மிக கொடூரமானதாக இருக்கும். ஏனெனில் எந்த இடத்திலும் அநியாயக்காரர்கள் யாருமே இறை தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்பதைத்தான் நாங்கள் வரலாற்றில் தொடர்ச்சியாக படித்து வருகின்றோம். தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.